சிலு சிலு காற்று வீசுதடி, என் சிந்தையில் உன்முகம் தோணுதடி. பளபள முகமதில் புன்னகையோ பல பல ஆசையைத் தூண்டுதடி. குறுகுறு பார்வை வீசுகிறாய், உன் குங்குமப் பூவிதழால் பேசுகிறாய். சிறு சிறு அபிநயம் காட்டுகிறாய், என் சிந்தையில் காதலிசை மீட்டுகிறாய். நால்வகை குணத்துடன் நடக்கின்றாய், நீ நாணத்தின் உச்சத்தில் மிதக்கின்றாய். வேல்விழி கொண்டெனைச் சிதைக்கின்றாய், என்னை மால்கொள்ள வைக்கும் மயிலே வா வா. அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த் தங்கராஜ்.